அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தமிழக ஆளுநர் RN Ravi திடீர் பயணமாக டெல்லி சென்றிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுபாஷிடம் கேட்கலாம். சுபாஷ், விவரங்கள்.
திடீரென ஆளுநர் டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்கிறார். எத்தனை நாள் பயணம் என்பதெல்லாம் தெரியவில்லை. உச்சநீதிமன்றத்தில் 10 மசோதாக்களுக்கு மீதான இந்த வழக்கு உத்தரவு ஆளுநருக்கு எதிராக வந்திருக்கிறது. அதே நேரத்தில் நேற்று தமிழ்நாடு அரசு சார்பாக முதலமைச்சர் தலைமையில் பல்கலைக்கழக வேந்தர்களுடைய முக்கியமான ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றது. அந்த ஆலோசனை கூட்டமும் நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் ஆளுநருக்கு ஒரு பெரிய நெருக்கடி சட்ட ரீதியாக இருக்கிறதா என்பதையும் பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் தற்போது ஆளுநர் டெல்லி விரைந்திருக்கிறார். இன்று மாலை 5:30 மணி விமானத்தில் அவர் டெல்லி புறப்பட்டு இருப்பதாக நமக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. தமிழக ஆளுநர் RN ரவிக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு தொடர்ந்த வழக்கில் 10 மசோதாக்களுக்கு அவருக்கு எதிராக தீர்ப்பு வந்தது. அப்பையிலிருந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் ஆளுநர் மீது கடும் விமர்சனத்தை வைத்து அவர் விலக வேண்டும் என்ற கோரிக்கையெல்லாம் முன்வைத்தார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் டெல்லி சென்றிருக்கிறார். நிச்சயமாக உள்துறை அமைச்சரை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது. அதே போல பிரதமரையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது. ஆனால் எதுவும் உறுதி செய்யப்படவில்லை. நம் நாளைக்கு பல்வேறு சந்திப்புகள், பல்வேறு முக்கிய நகர்வுகள் ஆளுநர் தரப்பிலிருந்து டெல்லியில் மேற்கொள்ளப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுபாஷ்.